ஹாய், ஹலோ, welcome மக்களே. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்குது. உங்கள் வீட்டில் திருட்டு போயிடுச்சு, இல்லாட்டி அடிதடி சண்டை, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை. நீங்கள் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க, ஆனால் போலீஸ் எஃப்ஐஆர் எடுக்க மாட்றாங்களா? அப்போ நீங்கள் கவலையை விடுங்க. இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு சட்டம் எப்பவுமே உங்கள் பக்கம் இருக்குது. BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita section 173 class 3இன் படி போலீஸ் எஃப்ஐஆர் எடுக்க மாட்டாங்கன்னா, நீங்கள் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்கிட்ட போய் ரிட்டன் அல்லது இமெயில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அவங்க வெரிஃபை பண்ணிட்டு ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸ்டில் அவங்களும் ஆக்ஷன் எடுக்கலைன்னு சொன்னால், நியூ BNSS section 175 class 4இன் படி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போய் பெட்டிஷன் போடலாம். ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் போலீஸ்க்கு வந்து உத்தரவு கொடுப்பாங்க. அவங்க கட்டாயமாக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். ஸோ போலீஸ் இக்னோர் பண்ணால் கிவ் அப் பண்ணிடாதீங்க. ஸ்டெப் 1, ஸ்டேஷனில் ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஸ்பிக்கு ஃபார்வர்டு பண்ணுங்க, கோர்ட்டில் பெட்டிஷன் போடுங்க. சட்டம் எப்போவுமே உங்கள் பக்கம் இருக்குங்கிறதுல தைரியமாக இருங்க. இந்த மாதிரி அப்டேட் லீகல் நாலேஜ் இருந்தால் ஒருத்தரும் உங்களை ஏமாற்ற முடியாது. அதுக்கு எப்போவுமே எங்களோட இணைஞ்சிருங்க. legal messenger சேனலை சப்ஸ்கிரைப் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இனி லீகல் டிப்ஸ் நம்ம லாங்குவேஜில்.